Hi friends, welcome to Jeeva's Garden. என்னோட மூணாவது மாடி தோட்டத்தில் தென்னை மரம் ஒரு ட்ரம்மில் வளர்ந்துருக்கு. இது ஆக்சுவலாக நான் வச்சது கிடையாது. நான் பின்னாடி கீழே வந்து தென்னை மரம் வந்து லேண்டில் வச்சுருக்கேன். அதில் உள்ள சிவப்பு இளநீ, அந்த தேங்காய் வந்து மாடியில் கொண்டு வந்து உரிக்கிற டைமில் ஒரு தேங்காய் மிஸ் ஆகி அந்த வாட்டர் ஆப்பிள் செடிக்குள்ளே விழுந்துருக்கு. அதிலிருந்து முளைச்சது தான். அதை நான் வந்து எடுத்து தனியாக வைக்கலை, அந்த ட்ரம்மு கூடாலே வளர்த்துருக்கேன். இப்போ நம்ம கீழே வச்சா எப்படி காய்க்க ஸ்டேஜோ அதே போல் தான் இப்போ அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இதை பார்த்தவங்களுக்கு, தென்னை மரம் வச்சவங்களுக்கு தெரியும் இருந்து அந்த மேலே இருக்க ஓலையெல்லாம் நல்லா அடப்பம் கொடுத்து இருந்துச்சுன்னா இருந்து அது காய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணுவோம் இருந்து, இது செவ்வளனி தானே இருந்து அப்படின்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்குள்ளே தான் இந்த க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிளும் இருக்குது. இது நிறைய காய்க்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் வாட்டர் ஆப்பிள். இது நீர்ச்சத்து நிறைய உள்ளது. நம்ம அந்த வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், க்ரீன் கலரில் தான் இருக்கும். இதில் ரெட்டு பிங்கெல்லாம் இருக்குது. அதுவும் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறது இந்த க்ரீன் வாட்டர் ஆப்பிள். இது இதோட பூ ரொம்ப அழகாக இருக்கும், நிறைய பூத்திருந்து.